திண்டுக்கல்லில் தனியார் மருத்துவமனையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி 6 வயது சிறுமி உள்ளிட்ட 6 பேர் பலியாகினர். திண்டுக்கல்லில் செயல்பட்டு வரும் எலும்பு முறிவு சிகிச்சைக்கான தனியார் மருத்துவமனையில் திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது லிப்டில் சிக்கிக் கொண்டவர்கள் தீயில் கருகியும் மூச்சு திணறல் ஏற்பட்டும் பலியாகினர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் மருத்துவமனையின் கண்ணாடிகளை உடைத்து உள்ளே இருந்த நோயாளிகளை மீட்டனர். மீட்கப்பட்ட அனைத்து நோயாளிகளும் 50க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் மூலமாக வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தொடர்ந்து பல மணி நேரமாக போராடி தீயின் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த தீ விபத்தில் சிக்கி 6 வயது சிறுமி உள்பட 6 பேர் பலியான நிலையில் விபத்து ஏற்பட்ட மருத்துவமனையில் அமைச்சர் சக்கரபாணி, முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி ஆகியோர் ஆய்வு செய்தனர். மேலும் தீ விபத்தில் சிக்கிய 100க்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். அங்கு அவர்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.